ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ச யோகானந்தர். எல்லாம் வல்ல சக்தி மனதிற்குள் இருக்கின்றது. இறைவன் படைத்த அற்புதங்களிலெல்லாம் மிகவும் அற்புதமானது மனம். உண்மையில் எந்த மனிதனும் அறிவொளி அல்ல. ஆனால் அவன் மாயையின் ஆழ்துயிலில் இருக்கும் பொழுது அவன் அவ்வாறு தோற்றமளிக்கலாம். மனதின் நுணுக்கமான இந்த அமைப்புகளை நாம் காண்பதில்லை. எல்லாம் வல்ல சக்தி அங்கே இருக்கின்றது. இந்த மன வலிமையை அடைய பெற்ற குருவின் உதவியினால் நாம் இதை உணர முடியும். நீங்கள் ஒரு வித்தைக்காரனாக ஆக விரும்பினால் வித்தைக்காரர்களுடன் கலந்து பழகுங்கள். நீங்கள் மன வலிமை கொண்டவராக இருக்க விரும்பினால் வலிமையான மனம் கொண்டவர்களுடன் கலந்து பழகுங்கள். எவருடைய தாக்கம் உங்களுடைய இச்சா சக்தியையும் மனதையும் முடுக்கி விடுமோ அந்த நபர்களுடைய பயனற்ற தோழமையிலிருந்து விலகி இருங்கள். அமைதியும் தனிமையும் வெற்றிக்கான ரகசியங்கள். செயல் நிறைந்த இந்த நவீன வாழ்க்கையில் அதனுடைய முடிவற்ற கோரிக்கைகளிலிருந்து உங்களை விலக்கி வைப்பதற்கான ஒரே ஒரு வழிதான் உண்டு. அவ்வப்பொழுது அதை விட்டு விலகி செல்லுங்கள். பலவீனமானவர்கள்தான் சூழ்நிலைக்கு ஆளாவார்கள். உங்கள் ஊழ்வினையின் ராஜ்யமும் அதனுடைய படைப்பாளரும் நீங்களேதான். உங்களுக்குள் ஒரு தேவதையாக இருங்கள். அதுதான் செய்வதற்கு மிகவும் எளிதானது. நீங்கள் சினம் கொள்ளும் ஒவ்வொரு முறையும் அகத்தே சென்று கூறுங்கள், நான் இறைவனின் அமைதியான குழந்தை, நான் எவ்வாறு இருக்க வேண்டும் என தீர்மானிக்கின்றேனோ அவ்வாறே இருக்கிறேன். நட்சத்திரங்களும் தேவதைகளும் அனைத்து படைப்பும் என் விருப்பத்திற்கேற்ப வளைய வேண்டும். உங்கள் மன ஆற்றலை முதலில் சிறு சிறு விஷயங்களில் முயற்சி செய்யுங்கள். பிறகு அதனை மாபெரும் செயல்களுக்காக நீங்கள் அதற்கு வலிமையூட்டுவீர்கள். உங்களுக்கு ஒரு வலிமையான மனம் இருந்து அதில் ஒரு உறுதியான தீர்மானத்தை வித்திட்டால் உங்களுடைய ஊழ்வினையை நீங்கள் மாற்ற முடியும். நீங்கள் நீண்ட காலத்திற்கு முன்பே இறந்திருக்க வேண்டியவன் என்றும் எந்த பிணியினால் இறந்திருக்க வேண்டும் என்றும் எனக்கு தெரிந்திருந்தது. வெற்றி பெற வேண்டியதற்கான ஆற்றல் மனதில் இருக்கின்றது. முழு உலகத்தினுடைய நம்பிக்கையின்மைக்கு எதிராக நீங்கள் இந்த கருத்தினை உறுதியாக பற்றி கொண்டிருக்க முடியுமானால் இந்த உண்மையை நீங்கள் உணர்வீர்கள். சில பொழுதுபோக்குகள் அல்லது உங்களால் முடியாது என்று பிறரால் திணிக்கப்படும் ஏதாவது பொழுதுபோக்கு திட்டத்தை எடுத்துக்கொண்டு பிறகு அதை நிறைவேற்றுங்கள். எளிய குறிக்கோள்களுடன் துவங்குங்கள். பிறகு படிப்படியாக உங்கள் மன ஆற்றல் அதிக வளர்ச்சியுற்றதாக மாறும். உலகமும் உங்கள் குடும்பமும் உங்களை ஏதோ ஒரு விதமாக அடையாளமிடலாம். ஆனால் மனதால் இடைவிடாது மேலும் நல்ல முறையில் உங்களை மாற்றிக்கொள்ள செயல்படுங்கள். உங்கள் மனதின் ஆற்றலுக்கு எல்லை இல்லை. அந்த எண்ணத்தின் மீது ஒருமுகப்படுங்கள். சாதிப்பதற்கான தீர்மானத்துடன் உங்கள் மனதை நிரப்புங்கள். மேலும் உங்கள் இலக்குகளை நோக்கி ஆக்கப்பூர்வமான செயல்களுடன் பணியாற்றுங்கள். மேன்மையான பேறுகளை நோக்கி உங்கள் மனதை செலுத்திக் கொண்டே இருங்கள். ஆன்மீக செல்வத்தை பெறுங்கள். பிற எல்லா வகையான வளமும் உங்களின் அடிமையாகும். என்னுடைய வாழ்க்கை அதற்கு ஒரு சான்றாகும். உங்கள் கவனத்தின் மீதான எந்த கோரிக்கையும் இன்றி நீங்கள் அமைதியாக அமர்ந்திருக்கும் பொழுது மனதினுள் விலகியிருந்து ஒவ்வொரு கணமும் அதை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்துங்கள். மாபெரும் சாதனைகள் முதலில் மனதில் உருவாகின்றன. நான் என் மனதை எந்நேரமும் பணியில் ஆழ்த்தி வாய்ப்பு கிடைக்கும் அக்கணமே அதன் ஆக்கப்பூர்வமான எண்ணங்களுக்கு செயல் வடிவம் கொடுத்து விடுவேன். பிறகு பலன்கள் கிடைக்கின்றன. ஒவ்வொரு நாளும் ஆக்கப்பூர்வமான சிலவற்றை செய்ய முயல வேண்டும். உங்கள் ஊழ்வினையை சீர்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் ஆரோக்கியம் அல்லது அறநெறி சார்ந்த வாழ்வை அல்லது ஆன்மீக வாழ்வை ஒரு சமயத்திற்கு ஒன்றென எடுத்துக்கொண்டு நீங்கள் விரும்பிய விதமாக அதனை மாற்றுங்கள். இந்த வாழ்க்கையில் நான் சாதிக்க வேண்டும் என்று விரும்பிய எதையும் என்னால் செய்ய முடிந்தது. சடப்பொருள் மனதிலிருந்து எழுகின்றது. எனவே உடல் ரீதியான கட்டுப்பாடுகள் மனதிற்கு இல்லை. ஆகவே உங்களால் மனதை கட்டுப்படுத்த இயலுமானால் உலகம் முழுவதும் உங்கள் பால் ஈர்க்கப்படும். எப்பொழுதும் நான் விரும்பிய அனைத்தையும் நான் பெற்றிருக்கின்றேன். வேறு எல்லாவற்றிற்கும் மேலாக நான் ஏங்கிய ஒரு விஷயம் இறைவனின் என்றும் புதிய ஆனந்தம் ஆகும். மற்ற எல்லா ஆசைகளையும் கலந்துவிட செய்ததன் பலனாக இதையும் கூட நான் அடைந்துள்ளேன். ஆதரவற்ற தோல்வியாளனாக இருக்காதீர்கள். உங்கள் எண்ணத்தை மாற்றுவதன் மூலம் உங்கள் ஊழ்வினையை நீங்கள் கட்டுப்படுத்துங்கள். நீங்கள் செய்வதற்கு தீர்மானித்திருக்கும் எதையும் செயல்படுத்துங்கள். இந்த வழியில் உங்கள் மனதை ஒருமுகப்படுத்துவதற்கு உங்களுக்கு செலவு எதுவும் இல்லை. உங்களையே மாற்றிக்கொள்வதற்கு அகமுகமாக தீர்மானம் செய்யுங்கள். உங்கள் ஊழ்வினையை நீங்கள் விரும்பியவாறு மாற்றியமைக்க முடியும். இறை அனுபூதியானது யோகிகளுக்கும் சுவாமிகளுக்கும் மட்டுமேயான ஒரு ஏகபோக உரிமை அல்ல. அவன் ஒவ்வொரு உயிரினுடைய இதயத்திலும் ஆன்மாவிலும் இருக்கின்றான். மேலும் உங்களுக்குள்ளே உங்கள் இதயத்தின் ரகசிய ஆழத்தை நீங்கள் திறக்கும் பொழுது ஆன்மாவின் அனைத்தையும் அறிந்து கொள்ளும் உள்ளுணர்வோடு நீங்கள் வாழ்க்கை புத்தகத்தை வாசிப்பீர்கள். அப்பொழுது அப்பொழுது மட்டுமே வாழும் இறைவனை நீங்கள் தொடர்பு கொள்வீர்கள். மேலும் உங்கள் இருப்பின் சாரமாகவே அவனை நீங்கள் உணர்வீர்கள். உங்கள் இதயத்தில் இத்தகைய உணர்வு இல்லாவிடில் உங்கள் பிரார்த்தனைகளுக்கு எந்த பதிலும் கிடைக்காது. உங்களுடைய ஆக்கப்பூர்வமான செயல்களும் நல்ல கர்ம வினையும் எதை பெற்றிருக்க உங்களை அனுமதிக்கிறதோ அதை நீங்கள் ஈர்ப்பீர்கள். இறைவனிடமிருந்து உணர்வு பூர்வமாக மறுமொழியை பெறுவதற்கு முதலில் அவனோடு தெய்வீக ஒத்திசைவை அடைய வேண்டும். நான் குழந்தையாக இருந்த பொழுது இறைவனுக்கு ஒரு கடிதம் எழுதினேன். எழுதுவதற்கு கூட தெரியாத அளவு நான் மிகவும் சிறியவனாக இருந்தேன். ஆனால் அவனிடம் மிகவும் நிறையவே சொன்னதாக நான் நினைத்தேன். நான் எனக்காக எதையும் கேட்கவில்லை. நான் அவனை பற்றி ஏதாவது கூறுமாறு கேட்டிருந்தேன். ஒவ்வொரு நாளும் நான் எழுதிய கடிதத்திற்கு பதிலை கொண்டு வருவார் என எதிர்பார்த்து பதில் வரும் என்பதில் சந்தேகமே இல்லாமல் தபால்காரருக்காக காத்திருந்தேன். ஒரு நாள் அது வந்தே விட்டது. அவன் எனது அகக்காட்சியில் வந்தான். நான் இறைவனின் பதிலை பிரகாசமான பொன்வண்ண எழுத்துக்களில் எழுதப்பட்டிருந்ததை பார்த்தேன். நான் படிப்பதற்கு கஷ்டப்பட்டேன். ஆனால் அதனுடைய பொருள் எனக்கு விளங்கியது. இறைவன் கூறினான், நான் பேருயிர், நான் அன்பு, நான் உன் தாய் தந்தையர் மூலம் உன்னை பாதுகாக்கிறேன். பிறகு நான் புரிந்து கொண்டேன். நான் இறைவனை உணர்ந்தேன். உண்மையானதும் நிபந்தனையற்றதுமான பக்தியின் மூலம் உங்கள் பிரார்த்தனைகள் இறைவனை அடைந்தால் உங்களுடைய குற்றங்கள் சமுத்திரத்தை விட ஆழமாகவும் இமாலயத்தை விட மிகவும் உயரமாகவும் இருந்தாலும் பரவாயில்லை. அவன் அந்த கர்மவினை தடைகளை அழித்து விடுவான். சிறிது காலம் நீங்கள் இருள் படலத்தின் கீழ் மூழ்கி இருக்க நேரலாம். ஆனாலும் நீங்கள் நிரந்தர பெருஞ்சோதியின் ஒரு பொறியாவீர். நீங்கள் அந்த பொறியை மறைக்க முடியும், ஆனால் ஒருபொழுதும் நீங்கள் அதை அழிக்க முடியாது. இறைவன் எல்லாவற்றிலும் இருக்கின்றான். நீங்கள் அவனை பெற்றிருந்தால் அனைத்தையும் நீங்கள் பெற்றிருக்கின்றீர்கள். எதை விரும்பினாலும் அது இப்பொழுது எனக்கு உடனே கிடைக்கின்றது. எனவே நான் என்னுடைய விருப்பங்களில் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். முதலும் முடிவுமாக நான் இறைவனுக்காக ஆசைப்படுகிறேன். நான் பிறருக்காக வேண்டும் பொழுது நான் போராட வேண்டும். ஏனென்றால் அவர்களுடைய கர்ம வினைகளுடன் போராட வேண்டியிருக்கின்றது. இறைவனை தேடுவதில் நீங்கள் வேறு எதற்காகவும் ரகசியமாக ஆசைப்படாமல் இருக்க கவனத்துடன் இருக்க வேண்டும். நீங்கள் அவனுக்காக ஆசைப்படும் பொழுது நான் முதலில் இறைவனுக்காக வேண்டுகிறேன், பிறகு நிச்சயமாக நான் விரும்பும் வாகனத்தை அடைவேன் என நீங்களே கூறிக்கொள்வது சரியல்ல. நீங்கள் இறைவனை ஏமாற்ற முடியாது. நாம் இறை உணர்வு நிலையுடனான நமது உணர்வு நிலையின் ஐக்கியத்தை நாட வேண்டும். நாம் அதை பெற்றிருக்கும் பொழுது நம்முடைய பிரார்த்தனைகள் வீணாகாது. நாம் பிச்சைக்காரர்கள் அல்ல, நாம் இறைவனின் குழந்தைகள். நீங்கள் இறைவனை அறிவதற்காக முதலில் வெற்றிகரமாக பிரார்த்தனை செய்யும் வரை இந்த உலகத்தில் உள்ள எதற்காகவும் ஒருபோதும் பிரார்த்தனை செய்யாதீர்கள். இறைவனை அடையும் வரை நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள். பிறகு உங்கள் பிரார்த்தனைகள் ஞானத்தினால் வழி நடத்தப்படும். பழக்க வழக்கங்களின் நாட்டங்களால் அல்ல. உங்களையே முட்டாளாக்கி கொள்ளாதீர்கள். விழித்தெழுந்து அவனிடம் கூறுங்கள், நான் அனைத்து தாழ்ந்த ஆசைகளையும் கைவிட்டு விடுகிறேன். நான் உன்னை அறிவதற்காக மட்டுமே ஏங்குகிறேன். துயரத்தில் இருக்கும் மற்றவர்களுக்காக நிச்சயமாக நீங்கள் பிரார்த்தனை செய்ய வேண்டும். ஆனால் ஆழ்ந்த தியானம் மற்றும் இறைவனிடம் அன்பு ஆகியவற்றின் வாயிலாக அவனுடனான உங்கள் அடையாளத்தை உணரும் வரையிலும் உலகப் பொருட்களாக நீங்கள் பிரார்த்தனை செய்யாதீர்கள். உங்களுக்கு என்ன தேவை என்பது அவனுக்கு தெரியும். நீங்கள் அவனை காணும் வரையிலும் அவனுடைய ஆற்றலுடனும் மகிமையுடனும் உங்கள் முழு இருப்பும் துடிக்கும் வரையிலும் அவனை தேடுங்கள். தன்னை வெளிப்படுத்தும்படி அவனிடம் கேளுங்கள். அவன் பதிலளிக்கும் வரையிலும் ஓயாதீர்கள். உங்கள் இதயபூர்வமாக மீண்டும் மீண்டும் கேளுங்கள். உன்னை வெளிப்படுத்து, உன்னை வெளிப்படுத்து. நட்சத்திரங்கள் சிதறி போகலாம், பூமி கரைந்து போகலாம், ஆனால் என்னுடைய ஆன்மா உனக்காக கதறுகின்றது. உன்னை வெளிப்படுத்து. உங்களுடைய பிரார்த்தனைகளின் நிலையான விடாப்படியான சம்மட்டி அடிகளின் மூலம் அவனுடைய அமைதியின் வெறுமை தகர்த்தெறியப்படும். இறுதியாக கண்ணிற்கு புலப்படாத பூகம்பம் போன்று திடீரென்று அவன் தன்னை வெளிப்படுத்துவான். உங்கள் உணர்வு நிலை என்னும் நீர் தேக்கத்தினை தாங்கிக் கொண்டிருக்கும் அமைதியாகிய ஸ்வர்கள் சுவர்கள் அதிர்ந்து இடிந்து விழும். நீங்கள் பேராற்றல் மிக்க பெருங்கடலினுள் ஒரு நதியை போன்று பாய்ந்து கொண்டிருப்பதை உணர்ந்து அவனிடம் கூறுவீர்கள், நான் இப்பொழுது உன்னுடன் ஒன்றாகியுள்ளேன். உன்னிடம் இருக்கும் எதுவாயினும் அதுவே என்னிடம் இருக்கின்றது. இறுதியில் நீங்கள் உணர்வுபூர்வமாக உங்களுடைய உண்மையான இயல்பான பரம்பொருளுடன் நேருக்கு நேர் இருப்பீர்கள். உங்கள் மனமெனும் அரங்கமானது உங்களுக்கே உரிய தெய்வீக எண்ணங்கள் எனும் புனித விருந்தினர்களால் திரண்டு நிரம்பி வழியும்.
துயரம், முரண்பாடு, வலி என்னும் பிச்சைக்காரர்களால் அங்கே நுழைய முடியாது. அவற்றின் புலம்பல்களும் பெருமூச்சுகளும் என்றும் இசைத்துக் கொண்டு ஒருபோதும் சோர்வடையாத மகிழ்ச்சி மற்றும் அமைதி எனும் இசைக்குழுவின் இணக்கத்தில் மூழ்கடிக்கப்பட்டுவிடும். உங்களது ஆன்மீக நலத்தில் கவனமாக இருங்கள். நீங்கள் ஒரு பறவையோ அல்லது ஒரு மிருகமோ அல்ல. நீங்கள் ஒரு மனிதர், இறைவனின் ஒரு புதல்வன். உங்களது உண்மையான ஆன்மத்தை நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும். இதனை நினைவில் கொள்ளுங்கள். மாயையின் தலைகளை உடைப்பதற்கும் இயற்கையின் திரையை கிழித்தெறிந்து இறைவனின் ஒரு குழந்தையாக உங்களது தெய்வீக ஆற்றலை உறுதிப்படுத்துவதற்குமே நீங்கள் இங்கு இருக்கின்றீர்கள். காலம் நழுவி ஓடிக்கொண்டிருக்கிறது. இறைவனை மறப்பதற்கு உங்களை நீங்களே ஏன் அனுமதிக்கிறீர்கள்? நீங்கள் எதற்காக இங்கு இருக்கின்றீர்கள்? நீங்கள் எங்கு செல்கின்றீர்கள் போன்ற வாழ்வின் புதிரை அறிந்து கொள்ளாமல் ஏன் இவ்வுலகை விட்டு நீங்க வேண்டும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் நான் இந்தியாவிற்கு திரும்பிச் சென்ற பொழுது புத்தகயாவிற்கு சென்று ஞானோதயம் அடையும் வரை புத்தர் தியானத்தில் அமர்ந்திருந்த மரத்தடியில் நான் அமர்ந்தேன். அவரது உணர்ச்சிகளையும் எண்ணங்களையும் அவரது பரவசத்தையும் மிக துல்லியமாக என்னால் உணர முடிந்தது. ஆன்ம அனுபூதி அடையும் பொழுது என்ன சுதந்திரம், என்ன ஆனந்தம்! வாழ்க்கை முழுவதுமான அனுபவம் என்ற ஒரு பள்ளிக்கூடம் சுட்டிக்காட்டும் ஒரே திசை இறைவனை நோக்கி அவனை காணும் வரை தேடுங்கள். ஏனெனில் நீங்கள் அதனை செய்யும் வரை வாழ்க்கை எனும் புதிரை உங்களால் ஒருபோதும் விடுவிக்க இயலாது. மேலும் மனித வாழ்க்கையின் ஒரு பாகமாக இருக்கும் துயரங்களிலிருந்து விடுதலை அடையவும் இயலாது. இரவில் இறை தொடர்பை தியானத்தில் நீங்கள் உணரும் வரை உறங்க செல்லாதீர்கள். உறக்க அழும் பிடிவாத குழந்தை மட்டுமே தனது தாயின் கவனத்தை முதலில் கவரும் என்பதை நீங்கள் அறிவீர்கள். எனவே அடம் பிடிக்கும் குழந்தை போல இருந்து இறைவனுக்காக கதறுங்கள். இறைவனை தவிர எவருடனும் எதனுடனும் திருப்தி அடையாதீர்கள். கொடையாளியை விட அதிகமாக படைப்பின் கொடைகளை நேசிப்பது மடமையாகும். உங்களது மனதிற்குள் அனைத்தையும் துறந்து விடுங்கள். இறைவனை நாடுங்கள். அவனிடம் உங்களை முழுமையாக ஒப்படையுங்கள். நினைவில் கொள்ளுங்கள், உங்களுக்கு மிகவும் பிரியமானவர் கூட ஒரு நாள் உங்களிடமிருந்து எடுத்துக் கொள்ளப்படுவர். உங்களை தண்டிப்பதற்காக அல்ல, ஆனால் உங்களுக்கு சொந்தமானவரை போல அனைத்து உயிர்களுக்கும் அவங்களது அன்பை அளிப்பதற்கு, உங்களுக்கு நினைவுபடுத்துவதற்காக. மேலும் இதை விட உயர்வாக உங்களது அன்புக்குரியவர்களின் வாயிலாக உங்களை நேசித்திருப்பது இறைவன்தான் என்பதை நீங்கள் கற்றுக்கொள்ள உதவுவதற்காக இறைவனை காண்பதும் அனைத்தையும் திருப்தியுற செய்யும் அவனது சாசுவத அன்பை அவனிடமிருந்து நேரடியாக பெறுவதும் வாழ்வின் நோக்கமாகும். எனவே அன்பார்ந்த நண்பர்களே, இரவு நேரத்தில் உங்களது உலக கடமைகளிலிருந்து நீங்கள் விடுபட்டு இருக்கும் பொழுது உங்களது ஆன்மீக நலனை கவனத்தில் கொள்ளுங்கள். தியானியுங்கள், பிரார்த்தனை செய்யுங்கள், திரும்ப திரும்ப பிரார்த்தனை செய்யுங்கள். மனதின் அமைதியற்ற தன்மையை வெல்வதற்கு தியான உத்திகளை பயிற்சி செய்யுங்கள். இந்த பாதையினுடைய மகத்தான குருமார்களை பின்பற்றுங்கள். இந்த போதனைகளின் வாயிலாக அவர்கள் இறைவனை கண்டார்கள். இறைவனை அறிதல் இதை பற்றித்தான் நான் ஒரே ஒரு காரணத்திற்காக மட்டுமே வந்திருக்கிறேன், இறைவனது அன்பை உங்களுக்கு அளிப்பதற்கே. ஓம். தொடரும்.